அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கும் உங்களுக்கும் இறையச்சத்திற்கான சில நொடிகள். உங்களை யாராவது மனம் நோகும்படி பேசுகின்றார்களா? உங்களால் அதை தாங்க முடியவில்லையா? அல்லாஹ்விற்காக பொறுமையாக இருங்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களோடு அவர்களின் தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சஹாபாக்களும் சபையில் அமர்ந்திருக்கும் பொழுது ஒருவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திட்டிக் கொண்டிருந்தார். முதல் முறையாக பொறுமையாக இருந்தார்கள். இரண்டாவது முறையும் திட்டினார். அப்போதும் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு பொறுமையாக இருந்தார்கள். மூன்றாவது முறை திட்டும்போது தாங்க முடியாமல் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மனிதரை திருப்பி பேச ஆரம்பித்தார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையில் இருந்து எழுந்து சென்றார்கள். அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, என் மீது நீங்கள் கோபமாக இருக்கின்றீர்களா? என்னை அவர் திட்டும் பொழுது அமைதியாக இருந்தீர்கள். நான் அவரை திட்டும் பொழுது எழுந்து செல்கிறீர்களே என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர் உங்களை திட்டும் பொழுது வானவர்கள் உங்களுக்காக அவரிடம் பரிந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். நீங்கள் அவரை திட்டும் பொழுது ஷைத்தான் வந்துவிட்டான். ஷைத்தானுடைய இடத்தில் நான் அமரப்போவதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே நம் மீது குற்றம் இல்லாமல் ஒருவர் நம் மனம் நோகும்படி பேசினால் நமக்காக வாதாட அல்லாஹ் வானவர்களை அனுப்புகின்றான். சுபஹானல்லாஹ். நம்மை யாராவது அவமானப்படுத்தினார்கள் என்றால், திட்டினார்கள் என்றால் நாம் அல்லாஹ்விற்காக பொறுமையாக இருப்போம். சிந்தித்து செயல்படுவோம். அல்லாஹ்வின் உதவியோடு ஜன்னாவில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.